அண்ணா, ஏன் உட்காந்துட்டீங்க?
சும்மா.
உங்க பேரு?
சென்னுக்கு.
சென்னியப்பனா? சரி சரி, சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை.
நீ சாப்பிடலீங்களா?
சாப்பிடு.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க.
ஆ சரி.
இந்தாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. ஆ சரிங்களா?
ஆ சரி. சரி.
வேற என்ன வேணுங்க உங்களுக்கு?
நான் தவிர்த்து ரெண்டு வாரம்.
எது?
தவிர்த்து.
ட்ரௌசரா? ஓ சரி சரி, இந்தாங்க ட்ரௌசரு.
ஆ சரி.
சரிங்களா?
சரி.
ஃபர்ஸ்ட் கை கொடுங்க.
ஆ.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆ.
எப்படி நீங்க ஒரு ஆளே போயிருவீங்களா?
ஆ போகணும்.
எப்படி போவீங்க?
ஆ மேலே மேலே போகணும்.
ஓ சரி சரி, அப்படிங்களா? சரி, பார்த்து போங்க.
ஆ சரி.
சரிங்களா? வேற ஏதாவது ஹெல்ப்னா என்னை கூப்பிடுங்க.
ஆ. ஆ சரி.
அந்த பாப்பா கிட்ட நம்பர் கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆ சரி.
சரிங்களா?
போங்க.
நம்பர் கொடுத்துட்றேன்.
ஆ.
நீங்க என்ன ஹெல்ப்னாலும் எனக்கு உடனே கால் பண்ணுங்க, என் நம்பர் கூப்பிடுங்க. சரிங்களா?
ஆ கூப்பிட்றேன்.
ஆ சரிங்களா?
சரி கூப்பிட்றேன்.
எப்போ வேணாலும் நீங்க கூப்பிடலாம். ம் சரிங்களா?
சரி கூப்பிட்றேன். சரி.
சரி, சாப்பிடுங்க, போயிட்டு வரேங்க.
ஆ சாப்பிட்றேன். ஆ.